ராஜகாலியம்ம நாளைய இருபதாம் ஆண்டு திருநடன உற்சவம் நடைபெற்று வருகிறது ஏராளமான பக்தர்கள் தோறும் ஆவலுக்கு தீபம் இட்டும் பக்தர்கள் வழிபாடு செய்து வருகின்றனர் மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் சின்ன செங்குந்தர் வீதியில் ராஜகாளியம்மன் கோவில் அமைந்துள்ளது இக்கோவிலில் இருபதாம் ஆண்டு திருநடன உற்சவ திருவிழா கடந்த பத்தாம் தேதி இரவு காப்பு கட்டுதலுடன் தொடங்கி ஒன்பது நாட்கள் நடைபெறும் நிகழ்வான திருநடன உற்சவமானது கடந்த புதன்கிழமையிலிருந்து நடைபெற்று வருகிறது மூன்றாவது நாளான நேற்று பக்தர்கள் பட்டு சேலை பழங்கள் உள்ளிட்ட சீர்வரிசைகளை எடுத்து வந்தனர் பின்னர் திரௌபதியம்மன் அம்மன் கோவிலிலிருந்து புறப்பட்டு கோவில் முன்பாக ராஜகாளியம்மன் பாம்பாட்டம் குமியாட்டம் மகுடியாட்டம் உள்ளிட்ட திருநடன உற்சவம் நடைபெற்றது தொடர்ந்து வீடுகள் தோறும் பக்தர்கள் குத்துவிளக்கேற்றியும் மாவழக்கு தீபமிட்டும் தீபாராதனை எடுத்தும் வழிபட்டனர் இந்த திருநடன உற்சவமானது வருகின்ற வியாழக்கிழமை வரை நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது